பூதப்பாண்டி அருகே நண்பர்களுடன் குளிக்க சென்ற மாணவன் தடுப்பணையில் மூழ்கி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஆராட்டு ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் முருகன். இவருடைய மகன் சுந்தர், வயது 17. இவர் நாகர்கோவில் பகுதியில் உள்ள ஒரு தொழிற்கல்வி கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். இவர் நேற்று தனது சக நண்பர்கள் 4 பேருடன் பூதப்பாண்டியை அடுத்த தெள்ளாந்தி மண்ணடி பகுதியில் உள்ள தடுப்பணைக்கு சென்றார். அங்கு நண்பர்களுடன் உற்சாகமாக குளிக்க தடுப்பணையில் இறங்கினார். இதில் சுந்தர் மற்றும் நண்பர்களுக்கு நீச்சல் தெரியாது என கூறப்படுகிறது. அந்த சமயத்தில் திடீரென சுந்தர் ஆழமான பகுதிக்கு சென்றதால் தண்ணீரில் மூழ்கிவிட்டார். இதனை கவனித்த சக நண்பர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் அவரை காப்பாற்ற முடியாமல் பரிதவித்தனர். உடனே அந்த பகுதியில் நின்றவர்கள் பூதப்பாண்டி போலீஸ் நிலையத்துக்கு தகவல் கொடுத்தனர். தொடர்ந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் அன்னராஜ் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தேடுதல் வேட்டை நடத்தினர். மேலும் நாகர்கோவில் தீயணைப்பு துறையினர் வரவழைக்கப்பட்டு தேடும் பணி நடந்தது. அப்போது தண்ணீரில் மூழ்கிய நிலையில் சுந்தர் உடல் பிணமாக மீட்கப்பட்டது. சுந்தரின் உடலை பார்த்து நண்பர்கள் கதறி அழுதனர். பின்னர் உடலை போலீசார் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். மேலும் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.